Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம சூர்யா சூர்யா அப்படிங்கிற கேரக்டரில் 5 படங்கள் நடிச்சிருக்காங்க. அது என்னென்ன படங்கள், எந்த வருஷம் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சூர்யா சூர்யா அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 5 படங்கள் நடிச்சிருக்காங்க. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா 1997ஆம் ஆண்டு தன்னுடைய 22வது வயசில் நேருக்கு நேர் படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் வசந்த் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் சூர்யா சூர்யா அப்படிங்கிற கேரக்டர்லேயே நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக சிம்ரன் கதாநாயகியாக நடிச்சிருக்காப்ல. இந்த படத்துக்கு இசை தேவா தான் இசையமைச்சிருக்காப்ல. இந்த படத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ரெண்டாவது படம் 1999ஆம் ஆண்டு தன்னுடைய 24வது வயசில் பெரியண்ணா அப்படிங்கிற படத்தில் சூர்யா வந்து சூர்யா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்ல. இந்த படத்தை எஸ் ஏ சந்திரசேகர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. இதில் மானசா அப்படிங்கிற ஜோடி வந்து கதாநாயகியாக ஜோடி சேர்ந்துக்காப்ல. இந்த படத்துக்கு இசை வந்து பரணி தான் இசையமைச்சிருக்காப்லங்க. மூணாவது படத்தை பற்றி பார்த்தலாம். மூணாவது படம் 2000 ஆண்டு தன்னுடைய 25வது வயசில் உயிரில கலந்தது அப்படிங்கிற படத்தில் சூர்யா சூர்யா அப்படிங்கிற பேரில் நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தை வந்து KR Jaya அப்படிங்கிற டைரக்டர் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக ஜோதிகா வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்துக்கு இசை வந்து தேவா தான் இசையமைச்சிருக்காப்ல. நாலாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். நாலாவது படம் 2002ஆம் ஆண்டு தன்னுடைய 27வது வயசில் உன்னை நினைத்து அப்படிங்கிற படத்தில் சூர்யா சூர்யா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்ல. இந்த படத்தை டேரக்டர் விக்ரமன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக லைலாவும் ஸ்னேகாவும் கதாநாயகியாக ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்துக்கு இசை வந்து சிற்பி தான் இசையமைச்சிருக்காப்லங்க. அஞ்சாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். அஞ்சாவது படம் 2008ஆம் ஆண்டு தன்னுடைய 33வது வயசில் வாரணம் ஆயிரம் படம் தாங்க. வாரணம் ஆயிரம் படத்தில் சூர்யா சூர்யா அப்படிங்கிற கேரக்டரில் அப்பா பையன் கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. அப்பா வந்து பேர் வந்து கிருஷ்ணன், பையன் பேர் வந்து சூர்யா. இந்த படத்தை டேரக்டர் கௌதம் வாசுதேவன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் சமீரா ரெட்டி, சிம்ரன், அப்புறம் ரம்யா 3 கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்புல நம்ம சூர்யா கூட. இந்த படத்தில் ஹாரிஸ் ஜெயராஜ் தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள பாட்டு பிடிச்சிருக்கு, படத்தினுடைய கதை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.